அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் பிறந்தது முதல் இறுதியில் இறைவன் திருவடியை அடையும் வரை நமக்கு ஏற்படும் துன்பங்களை நீக்குவதற்கு அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று மாணிக்கவாசகர் சிவபுராணத்தில் குறிப்பிட்டது போன்று திருமுறைகளை பாடி பரவுவதைத் தவிர வேறு வழி இல்லை. தாயின் கருப்பைக்கு நாம் வரும்போது நமக்கு முன்பே கருக்குழியில் காத்திருந்து நம்மை ஆட்கொண்டு ஊனுடம்பை கொடுத்து நம்மை கருவாக்கி உருவாக்கிய எம்பெருமானை, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனை வாழ்த்தவும் வணங்கவும் அவர் நமக்கு தேடித்தந்த பொக்கிஷங்கள் தான் திருமுறைகள். பிரம்மன் எழுதிய எழுத்தையே மாற்றவல்லது திருமுறைகள். இவ்வுலகில் நமக்கு தேவையான பொருள்களையும் அருள் உலகிற்கு தேவையான அருளையும் தருவது திருமுறைகள். பதிகங்களை பக்தி சிரத்தையோடு ஓதினால் சகல காரியங்களும் சித்தியாகும். சிவனருள் சித்திக்கும். முறையாக விபூதி, ருத்ராட்சம் முதலிய சிவ சின்னங்களை அணிந்து பாராயணம் செய்ய வேண்டும். பாடல்களை தொடங்கும் போதும் முடிக்கும் போதும் திருச்சிற்றம்பலம் என்று சொல்ல வேண்டும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய பதிகங்கள் தேவாரமாகும். மாணிக்கவாசகர் அருளியது திருவாசகமாகும். 12 திருமுறைகள் ஓத வேண்டும் என்ற அவகாசமில்லை என்றால் பஞ்ச புராணமாவது ஓத வேண்டும் என்பார் ஆன்றோர். நாம் தனியாகவும் வழிபடலாம், எல்லோருமாக சேர்ந்து கூட்டாகவும் வழிபடலாம். கூட்டு வழிபாடு நடைபெறும் போது ஒருவரோடு ஒருவர் பேசுதல், சிரித்தல், பிறரை இகழ்தல், கைதட்டி அழைத்தல், சைகை செய்து விளையாடல் முதலிய செயல்கள் செய்யாமல் மனதை ஒருவழிப்படுத்தி நின்று வழிபடுதல் சிறந்த பலனை தரும். பஞ்சபுராணம், திருத்தாண்டகம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மேலாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்தொலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. திருவிசைப்பா.
கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிரையன் கண் குளிர்ந்தனவே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம் பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.